புரட்டாசி மாதம் நான்காம் சனிக்கிழமை ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் குவலயாபீடம் என்கிற யானையை சம்ஹரிக்கும் திருக்கோலம். இந்த யானை யார் என்றால், முற்பிறவியில் பலி சக்கரவர்த்தியின் மகனான மந்தமதி லக்ஷ யானை பலத்தோடு திகழ்ந்தான். திருக்கோவில் யாத்திரை செல்லும் போது இதே பலத்துடன் தாறுமாறாக பக்தர்கள் கூட்டத்திற்குள் சென்று மக்களை நசுக்கியவாறு சென்றதால் கோபம் கொண்ட திருதமுனிவர், காட்டு யானை போல் நடந்து கொண்ட நீ யானையாக கடவது என சாபமிட்டார். வருந்தி சாப விமோச்சனம் கேட்டபோது கிருஷ்ண பரமாத்மாவின் மூலம் உனக்கு முக்தி கிடைக்கும் என்று சாப விமோச்சனம் கொடுத்தார் முனிவர். யானையாக மாறியவன் காட்டில் திரிய ஜராசந்தனின் யானை படையில் இருக்க கம்சனுக்கு வரதட்சணையாக ஜராசந்தன் குவலயாபீடம் என்கிற லட்ச யானை பலம் கொண்ட இவனை கொடுத்தான். கிருஷ்ணரை கொல்ல முயற்சித்த கம்சன் அக்ரூரர் மூலமாக மதுராவிற்கு வரவழைத்து தனுர்யாகம் நடக்கும் வாசலிலேயே இந்த யானை மூலம் கிருஷ்ணரை கொல்ல சதித்திட்டம் தீட்டினான். இருப்பினும் கிருஷ்ணர் ஆயாசமாக யானை மீதேறி அதன் தந்தங்களையும் உடைத்து யானையை சம்ஹரித்து அதற்கு முக்தி கொடுத்தார். பின்னர் மல் யுத்தத்தில் அசுரர்களையும் பின் கம்சனையும் சம்ஹரித்தார் பகவான். இத்தரிசன காட்சி அகங்காரம் யாருக்கு வரினும் அதை இறைவன் நிச்சயம் அடக்குவான் என்பதை உணர்த்துகிறது. திருப்பாவையிலும் குவலயாபீடம் என்கிற யானையை சம்ஹரித்த நிகழ்வை ஆண்டாள் நாச்சியார் அழகாக நினைவு கூறுகிறார்.